வணக்கம். இது ஒரு அவரை குரலான ஒரு செய்தி ஒன்று. என்னென்னா, இந்த கருவப்பஞ்சான குளத்தில் மூன்று பிள்ளைகள் வந்து ஆழமான குழி ஒன்றில் விழுந்து உயிரை மாற்றிருக்குதுகள். இதுகள சொந்த இடம் வந்து பனச்சங்கேணி நடுக்குடியிருப்பு. ஒரு பிள்ளைக்கு வந்து 10 வயசு, ஒரு பிள்ளைக்கு வந்து 10 வயசு, இன்னொரு பிள்ளைக்கு வந்து 12 வயசு. இந்த பிள்ளைகள் வந்து என்ன காரணத்துக்காக வந்தண்டா, இதுக்குள்ளே வந்து மீன் பிடிக்கிறதுக்கு தாய் தகப்பன் வந்திருக்காங்க. அவங்களோட சேர்ந்துட்டு வந்து வெள்ளிக்கிழமை அன்று இவங்க வந்திருக்கிறாங்க. வந்து தாய் தகப்பனோட வெள்ளிக்கிழமை பின்னரம் தாய் தகப்பனோட வந்து நின்று மீன் பிடிச்சிட்டு ஞாயிற்றுக்கிழமை பின்னரம் அவங்களோட கிராமத்துக்கு போகிறதுக்கு. அந்த காரணத்தால் வந்து இவங்க விளையாட்டுத்தனத்தில் வந்து அந்த பிள்ளைகளுக்கு வந்து தெரியாத்தன்மையில் வந்து இந்த கருவப்பஞ்சன குளம் இதில் வந்து இந்த மண் எடுத்த அந்த கட்டை புனரமைப்பு செய்கிறதுக்கு வந்தவங்க வந்து என்ன காரணத்துக்காக அந்த 16 அடி ஆழத்தில் வந்து ஒரு 4-5 குழியை அவங்க தோண்டி வச்சிருக்கிறாங்க அதில். அப்போ இந்த குழி வந்து இந்த பிள்ளைகளுக்கு தெரியாது. தெரியாத தன்மையில் வந்து அந்த குழியில் விழுந்து இன்றைக்கு வந்து இந்த மூன்று பிள்ளைகளும் உயிரை மாற்றிருக்காங்க. அதில் பொம்பளை பிள்ளைகள் ரெண்டும், ஆம்பளை பிள்ளை ஒன்று. இது வந்து ஒரு முக்கியமான ஒரு மன வருத்தத்துக்குரிய ஒரு இது ஒன்று. ஏழை பிள்ளைகள் இவங்க வந்து மீன் பிடிச்சி கருவாடு போட்டு தாய் தகப்பன் விற்கிற இடத்துக்கு இதை வந்து அவங்களோட சந்தோஷமாக வந்து இருந்து போக மாட்டேங்கன்னு வந்த பிள்ளைகள் வந்து இன்றைக்கு வந்து இந்த குளத்தில் வந்து பலி ஆகியிருக்கிறாங்க. இது மன வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். இதை வந்து பெற்றோர் எல்லாரும் வந்து கவனத்துக்கு எடுத்து இந்த இப்படியான ஒரு குளங்கள், ஒரு பாழடைஞ்ச குளமோ இல்லை புனரமைப்பு செய்கிற ஒரு குளமோ, இதுக்குள்ளே வந்து நம்மளோட பிள்ளைகளை விடக்கூடாதுன்ற ஒரு இதில் வந்து சகல தாய் தகப்பன்கள் வந்து கவனத்துக்கு எடுத்து இதை வந்து வணக்கம். இதோட நாம்.